This video sponsored by BuyMote Shopping app. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைக்காய், சரிங்களா? வாழைக்காங்கிறது நம்ம நார்மலாக எல்லாத்துக்குமே தெரியும், பழமாக இருக்கும், ஓகேங்களா? வாழை மரத்துலேருந்து நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இது. இதில் வந்து நம்ம சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? செரிமான ஆரோக்கியம் முதல் எடை மேலாண்மை வரை வாழைக்காய் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த டைஜஷன் ப்ராப்ளம்ல இருந்து அந்த வந்து வெயிட் கெயின் ஆகிற வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து இந்த வாழைக்காய் வந்து ஒரு பெரிய மருந்தாகவே நம்மளுக்கு வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? சரி, அது எந்தெந்த வகையில் வந்து நம்மளுக்கு வந்து பயன்படும் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? இந்த வாழைக்காயின்னு பார்த்தீங்கனாலே நம்ம நார்மலாக எப்படி வாழைக்காய் பொரியல் பண்ணி சாப்பிடுவாங்க, இல்லை வாழைக்காய் பஜ்ஜி பண்ணி சாப்பிடுவாங்க, இந்த மாதிரி தான் நம்ம நார்மலாக எடுத்துப்போம். பட் ஆனால் எப்படியோ ஒரு வகையில் வந்து நம்ம அதை எடுத்துக்கிட்டு நம்ம உடலுக்குள்ளே அது போச்சுனாலே நம்மளுக்கு தேவையான ஆரோக்கியம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா வெயிட் கெயின் ஆகிறதுக்கும், ஓகேங்களா, எடை வந்து நார்மலாக வைக்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ரொம்ப லாஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப கெயின் ஆகாமல் இருக்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வாழைக்காய் வந்து நம்ம சாப்பிட்றதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்கிறத பற்றி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாழைக்காய் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு செரிமான பிரச்சனைகள் வந்து மேம்படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. செரிமான பிரச்சனைகள் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வாழைக்காய் வந்து நம்ம உணவில் வந்து ரெகுலராக எடுத்துக்கணும். ஏன்னா நம்ம உடலில் இருக்கிற நார் சத்தும் சீரான செரிமானத்தை உறுதி செய்து நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம் இல்லாமல், டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் தடுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் பார்த்தீங்கன்னா இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழைக்காயில் வந்து பொட்டாசியம் வந்து அதிகமாக இருக்குது. இது ரத்த அழுத்தத்தை வந்து பராமரிக்கிறதுக்கு உதவும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் வந்து உயர் ரத்த அழுத்தத்தை தவிர்க்கிறதுக்கும் உடலில் வந்து சோடியத்தை கட்டுப்படுத்துவதற்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதயத்தின் பணி சுமையை குறைக்கிறதுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளட் சுகர் லெவல், ஓகேங்களா? சர்க்கரை மேலாண்மையை நம்மளுக்கு வந்து மேம்படுத்துவதற்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இன்சுலின் எதிர்ப்பு திறன் கொண்ட நபர்கள் வந்து அல்லது நீரிழிவு நோயாளிகளுக்கு வாழைக்காய் ஒரு சிறந்த தேர்வாகும். வாழைக்காயில் வந்து ஊட்டச்சத்துக்களின் எதிர்ப்பு திறன் கொண்ட ஸ்டார்ச் வந்து இருக்குது. இது வந்து கார்போஹைட்ரேட்டுகளை உடனடியாக உடைக்காது. இதன் விளைவாக இரத்த ஓட்டத்தில் சர்க்கரை மெதுவாக வெளியிடப்படுகிறது. இதனால் வந்து நம்மளுக்கு ஃபுல்லாமே ரெடி ஆகுங்கிறது கிடையாது. பட் ஆனால் நார்மலாக வந்து சுகர் லெவலை இன்க்ரீஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கும் நம்மளுக்கு டிக்ரீஸ் பண்ணுறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எடை இழப்பு, ஓகேங்களா? அதாவது என்னென்னா வாழைக்காயில் உள்ள நார் சத்து பார்த்தீங்கன்னா தேவையற்ற நம்மளுக்கு இந்த தீனியில் சாப்பிட்றத தவிர்த்துட்டு நம்மளுக்கு நீண்ட நேரம் வந்து ஒரு வயிறு ஃபில் ஆன மாதிரியே இருக்கும், சரிங்களா? இதனால் வந்து இது எடை இழப்புக்கு வந்து உதவுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எலும்பு வலிமை. வாழைக்காயில் வந்து கால்சியம் வந்து உறிஞ்சுதலையும் எலும்பு அடர்த்தியையும் ஊக்குவிக்கும். இதனால் வந்து ஒரு மிதமான மெக்னீசியம் நிறைந்துள்ளது. இது வந்து வயதான காலத்தில் வந்து நம்மளுக்கு எலும்பு வந்து ரொம்பவுமே சோர்வடையும், சரிங்களா? அது தடுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவு ஊட்டச்சத்து இதிலிருந்தே கிடைக்கும், சரிங்களா? வெயிட் கெயின் ஆகாமல் இருக்கிறதுக்கும் அண்ட் then வந்து நம்மளுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மூட்டு வலி, இதய நோய் மற்றும் புற்றுநோய் போன்ற பெரும்பாலான நாள்பட்ட நிலைகளுக்கு வந்து வீக்கம் தான் காரணம். சரிங்களா? தேவையற்ற ஊழ சத்தே சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுநீரக பிரச்சனைகள், ஓகேங்களா, கல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து நம்மளுக்கு கரையிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தோல் ஆரோக்கியம். சரிங்களா? வாழைக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா விட்டமின் சி, ஃப்ரீ ரேடிக்கல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அது எதிர்த்து போராடுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதனால் வந்து முன்கூட்டியே வந்து வயதான தோற்றத்தை தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதனால் வந்து சருமத்தை பளபளப்பாகவும் வந்து உறுதியாகவும் வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேலும் வந்து இது கொலாஜன் உற்பத்தி காரணமாக வந்து இது சரும பிரச்சனைகளை குணப்படுத்துறதுக்குமே இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் சாப்பிட்றதுனால நம்ம உடலுக்கு வந்து எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பாருங்கள். நார்மலாக வந்து நம்ம வாழைக்காய் நினைக்கிறோம், பட் ஆனால் இந்த வாழைக்காய் வந்து நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? பொரியல் பண்ணியும் சாப்பிட்லாம், தென் குழம்புல போட்டும் சாப்பிட்லாம். நிறைய பேர் வந்து இதை எடுத்துப்பாங்க. பட் ஆனால் இது கொஞ்சம் வாய்வுன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இருந்தாலும் சின்னவங்களும் தாராளமாக எடுத்துக்கலாம். சரிங்களா? நார்மல் ஏஜ் இருக்கிறவங்களாம் வந்து இது எடுத்துக்கிறதுனால நம்ம எடை வந்து ரொம்பவுமே வெயிட் கெயின் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு லெவலில் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து தேவையான ஊட்டச்சத்துமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாழைக்காய் சாப்பிட்றதுனால நம்மளுக்கு உடம்பு வந்து அதிகமாக வந்து ஏற்படாமல் இருக்கிற தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னா எலும்பு வலிமையாக இருக்கிறதுக்கு இது மிகப்பெரிய அளவில் உதவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. வாழைக்காயில் வந்து கால்சியம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்பு அடர்த்தியையும் ஊக்குவிக்கும். இது வந்து கடினமான மெக்னீசியம் அதிகமாக இருக்கிறதுனால இது வந்து எலும்புகளை உறுதி செய்வதற்கு வாழைக்காய் வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எடை இழப்புக்கு இது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய அளவில் உதவும். இதில் நார் சத்து வந்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வயிறு வந்து என்றைக்குமே ஃபுல்ஃபில் ஆகிற மாதிரி இருக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பிளட் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வாழைக்காய் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அண்ட் then வந்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்மளுக்கு வாழைக்காய் வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலேயே நம்மளுக்கு உதவி செய்யும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு செரிமான பிரச்சனைகள்லேருந்து தடுக்கும். இத்தனை பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த ஜஸ்ட் ஒரு வாழைக்காயில். இந்த வாழை இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த வாழைக்காயில். பட் ஆனால் அதை பற்றி யாருக்குமே நம்மளுக்கு தெரியாது. சரிங்களா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்களேன். கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சமையலை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் உடம்புக்கு செட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இல்லையா அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? நம்ம உடம்பு வந்து ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே தாராளமாக பண்ணலாம். உங்கள் உடம்புக்கு என்ன சேருங்கிறத நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு என்ன செட் ஆகுங்கிறத பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட் இது வந்து ஒரு ஆர்டிக்கலை படித்தேன், அது வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகேவா? மற்றபடி வந்து இது கண்டிப்பாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you.